ஒரு காட்டில் ஒரு சிங்கத்துக்கு கல்யாணம், சிங்கராஜாவுக்கு கல்யாணம் நடக்குது. அப்போ மந்திரியாக வந்து ஒரு புலி இருக்குது. அப்போ இந்த புலி ரொம்ப ஸ்ட்ரிக்டான புலி. இது என்ன சொல்லிடுது, எல்லா விலங்குகளையும் கூப்பிட்டு ராஜாவோட கல்யாணத்துக்கு எல்லோரும் வந்துடணும், எல்லாரும் ஒருத்தர் தவறாமல் எல்லோரும் வேலை செய்யணும், யாராவது வேலை செய்யாமல் ஏமாத்துனீங்க தொலைச்சி விடுவேன் தொலைச்சி அப்படின்னு சொல்லி மிரட்டி வைக்குது. உடனே மற்ற விலங்குகள்லாம் புலியோட கோவத்துக்கு பயந்துக்கிட்டு எல்லா விலங்குகளும் அவங்கவுங்களுக்கு உள்ள வேலையை அவங்கவுங்க பாட்டுக்கு செஞ்சிகிட்ருக்காங்க. அவங்களா இழுத்து போட்டுக்கிட்டு ஆளுக்கு ஒரு வேலை செஞ்சு சூப்பராக ஃபங்க்ஷனை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து ஒரு குள்ளநரி மட்டும் என்ன பண்ணுது, இப்போ வந்து என்னென்னமோ விசேஷங்கள்லாம் அங்கே நடக்க போகுது, இதையெல்லாம் நம்ம வேடிக்கை பார்த்து ஜாலியாக இருக்கணும், நம்ம போய் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தால் இதெல்லாம் பார்க்க முடியாதுல்ல, என்ன நடந்தாலும் சரி நான் எந்த வேலையும் செய்யாமல் ஜாலியாக வேடிக்கை பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு ஹாப்பியாக போய் படுத்து தூங்கிடுவேன்னு முடிவு பண்ணுது. இப்போது சிங்கராஜா வந்து ஊர்வலமாக அப்படியே குயில்கள் எல்லாம் பாடிக்கிட்டு வருது, மயில்கள் எல்லாம் ஆடிக்கிட்டு வருது, அப்படியே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. அப்படியே நரி ஒரு இடத்துல உக்காந்து அப்படியே சந்தோஷமாக அதை பார்த்துட்ருக்கு. ஆஹா என்னடா காட்சி இது, இத்தனை மயில்கள் ஆடுறது கண்கொள்ளா காட்சியாக இருக்குது, குயில் பாடுது அப்படின்னு பார்க்குது. அதுக்கப்புறம் யானைகளெல்லாம் வழிநெடுக பூ தூவிக்கிட்டே வருது. இந்த மாதிரி ஒரு ஒரு விலங்கும் ஒன்று ஒன்று செய்யும்போது குரங்கு என்ன பண்ணுது, பெரிய பெரிய மரத்து மேலே ஏறி நிறைய பழங்கள் பறிச்சிட்டு வந்து தட்டு தட்டாக வச்சது. கரடி வந்து மரங்கள் மேலே ஏறி தேன் அடைகளை பறித்து கொண்டுட்டு வந்து வச்சுருக்குது. இப்போ அந்த நரி வந்து யாரும் பார்க்காதப்ப அதில் ரெண்டு பழத்தை எடுத்து சாப்பிட்டுக்குது, ஒரு தேன் அடை எடுத்து சாப்பிட்டுக்குது. இது மாதிரி அங்கே என்ன கிடைக்குதோ அதை எடுத்து இதுதான் என்ஜாய் பண்ணணும்னு முடிவு பண்ணிடுச்சு. அங்கே இருக்கிறதையும் யாருக்கும் தெரியாமல் எடுத்து சாப்பிட்டுக்குது. எல்லா வேடிக்கைகளையும் ஒரு இடத்துல உக்காந்து நின்று நிதானமாக எல்லாத்தையும் சொகுசாக பார்த்துக்கிட்டு இருக்குது. இப்போ ஒட்டகச்சிவிங்க எல்லாம் சிங்கத்தை சுற்றி நின்றுக்கிட்டு அழகாக டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு என்ன லைஃப்டா இன்னைக்கு நமக்கு அப்படின்னு நினச்சிட்ருக்கு. இதெல்லாம் பார்க்க கொடுத்து வச்சிருக்கே அப்படின்ட்டு, வேலை செஞ்சால் இதெல்லாம் பார்க்க முடியுமா அப்படின்னு தனக்கு தானே சமாதானம் சொல்லிக்குது. அப்போ சாப்பாடு சூப்பராக ரெடி ஆகிடுது, எல்லாத்துக்கும் சாப்பாடு போடுறாங்க. ஓகே, இனிமேல் போய் நம்ம வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு ஜாலியாக வீட்டுக்கு போய் தூங்க வேண்டியதான், வேலை முடிஞ்சுது, நல்ல வேளை நம்ம புலிகிட்ட மாட்டல, எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பந்தியில் உட்காந்து சூப்பராக சாப்பிட்டு முடிச்சிருச்சு. இதை கவனிக்கலை யாரும், புலி கவனிக்கலை. இப்போ புலி வந்து பந்தியை கவனிச்சிட்டு வருது, மந்திரி இல்லையா, அப்படியே கவனிச்சிட்டே வரும்போது இந்த நரிக்கிட்ட வந்தோடனே இதுக்கு நல்லா ஸ்ட்ரைக் ஆகுது, இது எங்கேயுமே வேலை செய்யலையே அப்படின்னு சொல்லிட்டு நரியை பிடிச்சிக்குது. நீ ஒரு வேலையும் செய்யலை, நீ ஏமாத்துனியா, உன்னை இப்போ என்ன செய்கிறேன் பாரு அப்படின்னு பிடிச்சிக்குது. நல்லா வசமாக மாட்டிக்கிச்சு இப்போ நரி. இனிமேல் செய்யறதுக்கும் ஒரு வேலையும் இல்லை, நான் அடுத்த வேலை செய்கிறேன்னு சொல்லவும் முடியாது. இப்போ நரி வந்து தந்திரம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது உடனே டக்குன்னு ஒரு தந்திரம் பண்ணுது.
ராஜா ராஜா, நான் இது வரைக்கும் வேலை செய்யலை தான். நான் ஏன் வேலை செய்யலைன்னா, இந்த கல்யாணத்துலேயே ஒரு புண்ணியமான வேலை ஒன்று இருக்குது. அந்த வேலையை நான் செஞ்சு புண்ணியம் தேடிக்கணும்னு தான் நான் செய்யலை. அடுத்தது இனிமே தான் நான் செய்ய போகிறேன் அப்படிங்குது. அப்படி என்ன புண்ணியமான வேலைன்னு கேட்குது. கோவமாக கேட்குது புலி. ஒரே அடி அவனை அடிச்சிடலாங்கிற முடிவில் இருக்குது, நம்ம சொல்ல மீறிட்டானேன்னு. இது என்ன சொல்லுது? ராஜா, அந்த எல்லாரும் சாப்பிட்டோன்னே அந்த இலையை எடுக்கிறது வந்து ஒரு புண்ணியமான செயல் அப்படின்னு ஒரு முனிவர் என்கிட்ட சொல்லியிருக்காரு. அப்படி எடுக்கிறவங்களுக்கு அவங்களுடைய ஆயுசு நீண்ட ஆயுசு கிடைக்குன்னு என்கிட்ட சொல்லியிருக்காரு. அதனால் இப்போ எல்லாரும் சாப்பிட்டு முடித்தோடனே ஒரு இலையை கூட யாருமே எடுக்கக்கூடாது மந்திரியாரே, எல்லா இலையும் நான் தான் எடுப்பேன், அந்த பிளானில் தான் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுது. யாரும் இலை எடுக்காதீங்க, நானே எடுக்கிறேன், எல்லா இலையும் நான் தான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லுது. உடனே மந்திரி கொஞ்சம் யோசிக்குது. என்னது இதனால் என்ன கிடைக்கும், யார் சொன்னதுன்னு திரும்ப கேட்குது. ஒரு துறவி காட்டில் என்கிட்ட இப்படி சொன்னார் ராஜா அப்படின்னு இது சொல்லுது. புலி உடனே மந்திரியாச்சா, ஆகா நீண்ட ஆயுள் கிடைக்கணும்னா இதை நம்மளே செஞ்சுட்டு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு, யாருமே இலையை தொடக்கூடாது, ஒருத்தர் கூட இலையை தொடக்கூடாது, எல்லா இலையும் நான் தான் எடுப்பேன் அப்படின்னு புலி சொல்லிடுது. நரி மனசுக்குள்ளே சிரியாக சிரிக்குது. வெளியில் அப்படியே பயந்த மாதிரி நடிச்சுக்கிட்டு, ஒரு 10 இலையாவது என்னை எடுக்க விடுங்க ராஜா மந்திரியாரே அப்படின்னு கேட்குது. ஒரு அரை விட்டனா எங்கே போய் உழுவு தெரியுமா, ஓடி போயிரு மரியாதையா அப்படின்னு சொல்லிட்டு, ஒருத்தரும் இலைய எடுக்கக்கூடாது, நான் தான் எடுப்பேன்னு சொல்லிட்டு மாங்கு மாங்குன்னு புலி வந்து எல்லா இலையும் எடுத்து போடுது. இது ஒரு காமெடி கதை தான். ஆனால் வந்து ஒரு மனிதன் வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது சின்ன சின்ன தந்திரங்கள் செஞ்சு தப்பிச்சுக்கணும். இல்லைன்னா இந்நேரம் புலி அதை என்ன செஞ்சுருக்கோம், படார்னு ஒரே அடி அடித்து சாகடிச்சிருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கமெண்ட்டுகளை பதிவு பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க.